பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து உட்கார வச்ச உடனே பா பெருமை என்ன கேட்டா பார்த்தீங்களா, வியூக அமைப்பாளர் காங்கிரஸோடு சேர்ந்து இருந்தாக்கா வந்து வெற்றி அடைஞ்சிடலாம்னு சொல்கிறாங்க.
தேக்கிட்டோம் அப்படின்னு.
அதெல்லாம் வேற விஷயம். அவங்க மொத்தம் என்னன்னு கேட்டால் ரெண்டு தொகுதியில் டெபாசிட் கிடைச்சிருக்கு, மீதி டெபாசிட் கூட கிடைக்கல. பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் வந்து போட்டியிட்டு டெபாசிட் இழந்ததனுடைய விளைவு, ஒரு வேட்பாளர் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டார். கிட்டத்தட்ட வந்து அது வெகுளின்னு சொல்றதா, கோமாளின்னு சொல்றதா, பைத்தியம்னு சொல்றதா, மென்டலுக்குன்னு சொல்றதா, எப்படி சொல்றதுனே தெரியாது. அப்படிப்பட்ட நபர்கள் தான் அந்த கட்சியில இருக்கிறாங்க. எல்லாத்தையும் முந்நூறு கோடி நானூறு கோடின்னு சொல்லிட்டு வாங்கி சின்ன விஷயம். இனிமேல் வந்து டிவி கேக்கு வந்து அவர் ஆலோசனைலாம் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டார். அவருக்கு டிவி கேக்கு மட்டும் கிடையாது, விஜய் எழுச்சிவாயன் அவன் நினச்சிருக்கிறான். ஆனால் விஜய் பின்னாடி இருக்கிற ஜான் நினைக்கிறான், கட்சிக்காக செலவு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு எழுச்சிவாயன் கிடைச்சிருக்கிறான். எல்லாம் கொள்ளடிச்ச போனான், செலவு பண்ணுறான், பண்ணட்டும். வேட்பாளருடைய மரணம் வந்து அது என்ன மரணம்னா இருக்கட்டும், சூசைடாக இருக்கட்டும், அதிர்ச்சியாக இருக்கட்டும், ஏதோ நான் வந்து வேட்பாளர் மரணம் போது பார்த்தீங்கன்னா.
Newsmate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு சேக்குவர் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
பருப்பு வேகலன்னு சொல்லுவாங்க, உன் பருப்பு வேகலடான்னுவாங்களா சார்? கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரசாந்த் சிறு
பருப்பு வேகலாம் பரவாயில்ல சார், சாம்பார் வச்சுட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோரை வந்து
பிரசாந்த் பிரசாந்த் கிஷோரை பீகார்ல தொடர்ச்சி அனுப்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட பத்து முதலமைச்சரை உருவாக்குனவர்னு ஒரு மார்த்தட்டினவர்.
ம்
தேர்தல் வியூகத்துல பிரசாந்த் கிஷோர் இறங்கிட்டா அங்க ஒரு மாசு அப்படின்னாங்க. குறிப்பா தாவேகாக்கு மேடையில உட்கார்ந்தோடனே திமுக அதிருது இல்ல பாத்தியா உங்க ஆளையே நாங்க தேக்கிட்டோம் அப்படின்னு.
அப்படி பெருமையா நினைச்சாங்க. இல்ல இல்ல பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து உட்கார வச்ச உடனே பா பெருமை என்ன கேட்டா பார்த்தீங்களா, வியூக அமைப்பாளர் பிரசாந்த் கிஷோரே வந்து உட்காந்துட்டாரு. இது அவர் ஒரு கட்சிக்கு தலைவர்ன்றதெல்லாம் வந்து அப்போ யோசிக்கவே இல்லை. அவர் வந்து வரப்போ பீகார் தேர்தலில் அவர் போட்டிட்டு ஜெயிப்பாரா அப்படின்றதெல்லாம் தெரியல, சரிங்களா? ஆனால் இவங்க என்ன நினச்சாங்க, பெருமையாக நினச்சாங்க. யார், விஜயும் சரி, அதில் இருக்கிற அந்த வளர்ந்து கட்ட ஒருத்தர் இருக்கான்ல அவனும் சரி, ஆதவ், ஆமாம் லாட்ரி வந்து ஆதவு, அவனெல்லாம் பெருமையாக நினச்சேன்.
லாட்ரி மாமா
நான் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து பக்கத்தில் உட்கார வச்சுட்டேன், மேடையில் உட்கார வச்சுட்டே தப்பு என்ன கேட்டா, சரிங்களா? சரி, ஏதோ ஒன்று வந்து எல்லாம் நடந்தது போச்சு. அது இப்போ இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டால், பீகாரில் அவருடைய கட்சி வந்து மண்ணை கழிச்சு. அதே சில பேர் சொல்கிறான், நான் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து காங்கிரஸுக்கும் இவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து அறநூறு ஓட்டு வந்து வித்தியாசம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்கிறாங்க. அறநூறு ஓட்டு வித்தியாசம், காங்கிரஸோடு சேர்ந்து இருந்தாக்கா வந்து வெற்றி அடைஞ்சிடலாம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வேறு விஷயம். அவங்க மொத்தம் என்ன கேட்டால் ரெண்டு தொகுதியில் டெபாசிட் கிடச்சிருக்கு, மீதி டெபாசிட் கூட கிடைக்கவே இல்லை. இதுதான் உண்மை.
ஆனால் ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்லுவேன் சார் உங்களுக்கு. இந்த நீங்கள் பல்லி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பல்லி தெரியும்ல, இந்த சவுத்தில் இருங்க.
ம், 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 ம்.
இந்த பல்லி வந்து என்ன சொல்ல கேட்டீங்கன்னா, ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்லும். இப்போ உங்களுக்கு வந்து சகுனம் திடீர்னு சவுண்டு கொடுக்கும், சவுண்டு கொடுக்கும். அந்த சவுண்டு கொடுத்தா சொன்னா அப்பா பார்த்தீங்களா, அப்போ வந்து என்னன்னா வந்து வாக்கு வித்தியாசம் வந்து ஒரு அறுநூறு வாக்கு வித்தியாசம் தான் சொல்லி சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் தோல்வி தோல்வி தான் சார். ரெண்டே ரெண்டு தொகுதியில் டெபாசிட் கிடச்சிருக்கு, மீதி எல்லாம் வந்து டெபாசிட்டில் தொண்ணூற்றி ஆறு தொகுதியில் தொண்ணூற்றி எட்டு தொகுதியில் போட்டுட்டு தான் சொல்கிறாங்க. இப்படி இப்போ ஜன்சுராஜ் வந்து தோல்விக்கு வந்து முழு காரணம் யாரை சொல்ல முடியும்? எப்படி இருந்தாலும் வந்து அவருக்கு தான்.
அவருக்கு ஒரு வியூகம் இருக்கிறது யாரும் இல்லாத போச்சு.
இதில் ஒரு உச்சபட்சமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப துக்கமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேட்பாளர் வந்து தற்கொலை பண்ணின்னு இறந்துருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் உங்களுக்கு டேலி ஆகுதா? உங்களுக்கு என்ன புரிய வருது சொல்லுங்க பார்க்கலாம்.
அடுத்து அடுத்து தமிழ்நாட்டுல தற்கொலைன்றீங்களா?
தமிழ்நாட்டில் விஜய் எழுதி வச்சுங்க சொல்றது சேகுவாரா.
ம்.
இந்த காணொலி பார்க்குற அத்தனை பேரும் பார்த்துங்க. பிரசாந்த் கிஷோரோட ஜன்சுராஜ் வந்து போட்டியிட்டு டெபாசிட் இழந்ததனுடைய விளைவு, ஒரு வேட்பாளர் வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டார். அதிர்ச்சியெல்லாம் இல்லை, சூசைட் பண்ணி இறந்ததா தான் சொல்கிறாங்க.
ம்.
சரிங்களா? வந்து அது இனிமே தான் தெரியும் அவர் அதிர்ச்சியில் இறந்தாரா அது அது விசாரணைக்கு உட்பட்டது. ஏதோ நான் சொல்கிறேன்னு சொல்லி நினச்சிட போறீங்க, என் மேலே யாரும் பாயாதீங்க. சூசைட்னு சொல்கிறாங்க, அதிர்ச்சின்னு சொல்கிறாங்க. அது வந்து நமக்கு முழுமையாக தெரியாத போது நம்ம அதை பற்றி இது பண்ணணும். இது ஒரு சூழல் இருக்குது. தமிழ்நாட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. என்ன கேட்டால் வந்து தாவேக்கான ஒரு கட்சி இருக்குது, அந்த கட்சி போட்டிடுது. எல்லாருமே அந்த கட்சியில் இருக்கிற அந்த வேட்பாளர்கள் சொல்கிறேன், அதுதான் தொண்டர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட வந்து அது வெகுளின்னு சொல்கிறதா, கோமாளின்னு சொல்கிறதா, பைத்தியம்னு சொல்கிறதா, மென்டலுக்குன்னு சொல்கிறதா, எப்படி சொல்கிறதுனே தெரியாது. அப்படிப்பட்ட நபர்கள் தான் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. இது ஒரு உதாரணமாக கூட நம்ம அதை எடுத்துக்க முடியும். அந்த கட்சியில் வந்து நாளைக்கு வந்து இவங்கெல்லாம் வேட்பாளராக போட்டிக்கிட்டு நாளைக்கு வந்து ஒரு எதிர்விளைவு ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அப்படி நடக்கக்கூடாதுன்றது தான் நம்மளுடைய எண்ணம். அப்போ என்ன செய்யணும்? பண்படுத்தணும், பக்குவப்படுத்தணும். இப்போ பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட வந்து ஏறக்குறைய பத்தாண்டு காலம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு முன்னாடியே கட்சி தொடங்கிட்டார் அவர். சரிங்களா? கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கட்சி தொடங்கிட்டாரு. இது முதல் தேர்தல். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடுமையாக அவர் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட மூன்றாயிரம் கிலோமீட்டர் தூரம் வந்து அவர் நடந்திருக்கிறார், நடைபயணமே நடந்திருக்கிறாரு. அதுக்கு வந்து கிட்ட கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கிராமங்கள்லாம் அவர் கால் பதிஞ்சு தான் சொல்கிறாங்க. இவ்வளோலாம் கஷ்டப்பட்ட பிறகு அவருக்கு என்ன மாதிரி ரிசல்ட்னு கேட்டிங்கன்னா வந்து டெபாசிட் காலி ஆயிடுச்சு.
ரெண்டே ரெண்டு தொகுதியில் தான் வந்து டெபாசிட் கிடைச்சிருக்கு. மீதி வந்து தொண்ணூற்றி ஆறு தொகுதியில் வந்து டெபாசிட் கிடைக்கலன்னு. அப்போ இதனுடைய விளைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இறந்துட்டார், அதிர்ச்சியில் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க, அதில் சூசைடுன்னு சொல்கிறாங்க. அது இனிமேல் தான் விசாரணையில் தெரிய வரும். சரிங்களா? ஏன்னா பீகாரில் நடக்கிறது நம்ம இங்கே என்னன்றது நம்ம சொல்ல முடியாது. இது இருக்கு. இந்த மாதிரியான இது எதிர்விளைவுகள் வந்து ஒருவேளை வந்து தாவேக்காக்கு ஏற்படுமான்னு சொன்னால் இல்லைன்னு சொல்ல முடியாது.
இனி இனிமேலும் கூப்பிடுவாங்களா பிரசாந்த் கிஷோர்? அவருடைய வியூகத்தை ஏத்துப்பாங்களா?
பிரசாந்த் கிஷோரை இல்லை, இனிமேல் வந்து பிரசாந்த் கிஷோர வியூகத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
இவர் இவங்க மட்டும் கிடையாது. இப்போ வந்து இனி வரும் காலங்களில் வந்து எந்த கட்சியுமே கூட வந்து அவர் முதல்ல அதுக்கு ஈடுபடணுன்ற எண்ணமும் அவருக்கு இல்லை.
ம்.
தாவேக்காக்கு செயல்படணுன்ற எண்ணம் இருந்தது. ஏன்னா சின்ன ருசி இல்லை, எல்லார்ட்டையும் முந்நூறு கோடி நானூறு கோடின்னு சொல்லிட்டு வாங்கி தின்ன ருசி. பெரும்பாலும் அவர் வந்து வேலை செய்த எல்லா கட்சிகளும் நான் சொல்கிறேன், பிஜேபியாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸாக இருக்கட்டும், ஆம் ஆத்மி பா பார்ட்டியாக இருக்கட்டும், ஒய்எஸ்ஆர் இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், இவர் வேலை செஞ்ச பெரும்பாலான கட்சிகள் எல்லாமே இந்த ஜெயிக்கிற குதிரையில பணம் கட்டுற கதை தான்.
ம்.
எந்த குதிரை நல்லா ஓடுதோ அந்த குதிரையில பணம் கட்டுறோம். அப்படிதான் வந்து இவருடைய வியூக அமைப்பு கூட பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குதோ அந்த கட்சிக்கு தான் வந்து போகிறது. நீ தோக்கிறவனே ஜெயிக்க வைக்கிறது தான் வியூகம், ஜெயிக்கிறவனே ஜெயிக்க வைக்கிறது பெரிய வியூகம் கிடையாது. ஆனால் அதை தான் வந்து இவன் செஞ்சுட்டு இருந்தான், யார்? பிரசாந்த் கிஷோர். சரிங்களா? அப்போது வந்து என்னன்னா வந்து இப்போ வந்து வியூகன்ற பேரில் வந்து இங்கே வந்து டிவி கேக்கு சில அட்வைஸ்லாம் கொடுத்தாரு. ஆனாலும் வந்து இவங்களால வந்து அவர் கேட்குற பேமெண்ட்டை கொடுக்க முடியல. கிட்டத்தட்ட முந்நூறு கோடினா அந்த முந்நூறு கோடி யார் கொடுப்பாங்க? ஜான் ஆரோக்கியசாமிலாம் சொல்கிறாங்க பன்னெண்டு கோடின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பேமெண்ட், அது அது ரகசியமான பேமெண்ட், அது தெரியல நமக்கு. ஆனால் வந்து பிரசாந்த் கிஷோர் வெளிப்படையாக தெரியுதுங்க முந்நூற்றி நாற்பது கோடி முந்நூற்றம்பது கோடின்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ ஏற்கனவே இதெல்லாம் சம்பாரிச்சு தான் கிட்டத்தட்ட வந்து இந்த தேர்தலுக்கே வந்து நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணதான் சொல்கிறாங்க. தொண்ணூறு கோடியோ தொண்ணூத்தஞ்சு கோடியோ செலவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தேர்தலுக்கு. அரசியல் கட்சிக்கு அவ்வளோதான். ஆனால் இந்த தேர்தலை வந்து தொண்ணூறு கோடி வந்து செலவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இது ஒரு பேச்சு இருக்குது. இனிமேல் வந்து டிவி கேக்கு வந்து அவர் ஆலோசனைலாம் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார். அவருக்கு டிவி கேக்கு மட்டும் கிடையாது, அகில இந்திய அளவில் வந்து அவர் எந்த கட்சிக்கும் வியூகம் அமைப்பாளராக போகவும் முடியாது. ஏன்னா ஏன்னா ஆமாம், பெரிய செட்பேக் இல்லை இது.
இது ஒரு கரும்புள்ளி.
இப்போது ஒரு கணிசமான தொகுதியில் வந்து ஜெயிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, ஒரு இருபது தொகுதியில் ஜெயிச்சிட்டாருங்க, மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் கிடச்சிங்க, மீதி வந்து ஒரு ஒரு நாற்பது தொகுதியில் வந்து டெபாசிட் கிடைக்காம போயிடுச்சுங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து ஏற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் போட்டியிட்ட தொகுதியிலலாம் டெபாசிட் கிடைக்கலங்க, ரெண்டே ரெண்டு தொகுதியில் டெபாசிட் வாங்கினாருங்க. அவருக்கு ஆக்சுவலாக அவருடைய வேட்பாளரே சூசைட் பண்ணி இறந்து போயிட்டாருங்க, அதிர்ச்சியில் இறந்து போயிட்டாருங்கன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? என்ன மாதிரி தாக்கத்தை உருவாக்கும்? அதுவும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோத்தது யாருன்னு கேட்டால் இவர் யாருக்கு கடந்த காலத்தை வியூகத்தை அமைச்சாரோ அவங்ககிட்ட தான் தோத்து இருக்கிறார், பிஜேபி கிட்ட தானே. ஸோ அப்படி இருக்கும். அதுதான் இங்கே. அதனால இன்னைக்கு சொல்லலாம், பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, அந்த தோல்விக்கு காரணம் கேட்டால் அவங்க பத்தாயிரம் ரூபாய் வந்து பெண்களுக்கான அந்த கடன் தொகை கொடுத்தாங்க இல்லையா, டெபாசிட் பண்ணாங்க, அதுதான் காரணம், பத்தாயிரம் ரூபாய் எனக்கு கட்டினாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு வியூக அமைப்பாளர் பேசலாமா? இதெல்லாம் நீங்கள் இதை விட ஒரு பெருசாக வியூகம் போட்டால் அந்த மக்களை வந்து நீங்கள் வந்து இதுதானே பண்ணணும். இது ஒரு இது ஒரு காரணம் சொல்ல முடியுமா? பத்தாயிரம் ரூபாய் வந்து அது வெற்றிக்கான காரணம் இருந்தாலும் கூட தெரிஞ்சிருக்கணும்ல.
உங்களுக்கு அந்த தேர்தல் களம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
நான் தான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்துட்டுனா எல்லாரையும் சொல்ல முடியாதுல்ல. எல்லாம் ஒட்டுமொத்த ஓட்டு போட்டவங்க அத்தனை பேருமே வந்து இதுதான் காரணம் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஆளுங்கட்சியா இருக்கிற அதே கட்சி மீண்டும் ஜெயிக்குதுன்னு சொ வெற்றி பெறுதுன்னு சொன்னா, நிதிஷ்குமார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைறாரு சொன்னா, அப்போ அவர் மேலே வந்து எதிர்ப்பு அரசியல்ன்றது ஒன்று இல்லாமல் தானே இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் எங்கேயோ ஒரு கோட்டை விட்டீங்க. எதிர்ப்பு அரசியல் பண்ணக்கூடிய காங்கிரஸாக இருக்கட்டும் அல்லது ம வந்து ஜன்சுராஜா இருக்கட்டும், எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் வந்து கோட்டை விட்டீங்க. ஒன்று உங்கள் வியூகத்தில் கோட்டை விட்டீங்கன்னு வேணா சொல்லுங்கள். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜேடியோட வந்து ஜேஜஸ்வியோட காங்கிரஸோட சேர்ந்து நீங்கள் வந்து பயணிச்சிருந்து அந்த வியூகத்தை அமைச்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் செட் பண்ணி கொடுத்துருக்கணும். இல்லை நீங்கள் வந்து காங்கிரஸோட வந்து இல்லை காங்கிரஸோட பிடிவாதமாக இருந்துட்டாங்க அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு வந்து டாக் இருக்கணும். இல்லை காங்கிரஸ் தான் எங்களோட ஒத்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் நான் கேட்டேன்னா, ஓட்டை பிரிக்கிறதுக்காக நீங்கள் ஒரு வேளை பயன்பட்டீங்களான்ற அந்த சந்தேகம் கூட இருக்க தான் செய்யுது.
இந்த பக்கம் தவெகல ஒருத்தர் சந்தோஷமா இருப்பாரு பீகார் எலெக்ஷனை பார்த்துட்டு.
அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ஜான் ஆரோக்கியசாமி.
இல்லை யாரு யார் ஆதவ் Aadhav arjuna John இல்லை, ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஜான் ஆரோக்கியம் John John சொல்றேன்.
ஐயோ இதை நிச்சயமாக நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சொல்கிறது உண்மை. ஜானுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆ மாட்டினியா எது இங்கே வந்து நீ இனிமேல் நீ இந்த பக்கம் வருவ, நீ வந்து இங்கே வந்து சீன் போட்டு எனக்கு கழுத்தா கொடுக்கலான்னு பார்த்தல, இப்போ பார்த்தீங்களா அங்கே என்ன ஆச்சு பார்த்தல அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல ஆதவ் இன்னைக்கு வந்து சீன் போட்டலைங்க. ம். மீசைய முறுக்கி விட்டுருவோம்.
இல்லை மீசை கிடையாது சார் அவனுக்கு, அது வேற பிரச்சனை சார். நீங்கள் வேற மீசை உங்களுக்கு தெரியாது இல்லை, ஜானுக்கு வந்து மீசை கிடையாது.
இல்ல பார்த்தேன்.
அந்த மீசை இல்லாமல் தான் இருப்பார். மீசை வச்சா நல்லா அழகாக தான் இருப்பார். ஆனால் வந்து கமலஹாசன் மாதிரி. ஆனால் அவர் மீசை வந்து ஆனால் காலை தூக்கி விட்டு பார்த்தீங்கன்னா வந்து என்ன கேட்டினா வந்து என்கிட்ட வேலை கட்டுறியா நீ?
ஏதோ ஒரு காலர தூக்கி விட்டுருந்து ஆதவ் கிட்ட அ விஜய் பார்த்தீங்களா?
இல்லை சார், ஜானுக்கு நான் இப்போ நான் சொல்கிறேன், அன்றைக்கி சொல்கிறேன், ஜான் மீது கருத்து வேற்றுமைகள் இருக்குது நான் விமர்சிக்கிறேன்னு சொன்னால் அது வேற. ஆனால் நான் வந்து ஒரு ஆறு தடவை நான் வந்து நேரில் பேசியிருக்கிறேன், ஒரு ஐம்பது முறை ஃபோனில் பேசியிருக்கேன், அதுவும் மணிக்கணக்கில் பேசியிருக்கேன்.
ம், ம்.
அப்போ நான் கழித்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னை விட வயசில் வந்து ஒரு பதினஞ்சு வயசு இருபது வயசு கம்மியாக கூட இருக்கலாம், மேபி முப்பத்தஞ்சில் நாற்பது தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
சரிங்களா, ஒரு பத்து வயசு கம்மியாக வேணும். ஆனால் வந்து அறிவாளி. சில நேரத்தில் அறிவு கெட்டவன் தெரியுதுன்னா என் குணம் தான் உங்களுக்கு தெரியுமே. சில நேரத்தில் நம்ம கோவம் தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் அடிப்படையில் வந்து அறிவாளி. ரெண்டாவது ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா அவன்கிட்ட இருக்க குவாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து விஜய் வந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து கொண்டு போகிறான்.
ம், ம்.
இந்த கரூர் சம்பவம் கூட நான் சொல்கிறேன், ஜானை மீறி நடந்த சம்பவம் தான் இது. Aadhav arjuna அண்ட் அதர் அந்த புஸ்ஸி ஆனந்த் இவங்க பண்ண அந்த அதில் ஏற்பட்ட கோளாறு தானே தவிர ஜான் இந்த சம்பவத்துக்கு காரணமாக இருக்க மாட்டான்றது என் நம்பிக்கை. காரணம் கேட்டால் வந்து ஜானை பற்றி எனக்கு தெரியும்.
ரொம்ப எச்சரிக்கையாக வந்து கொண்டு போகணுன்றது தான். ஒரு ஒரு முறை அந்த விமர்சனங்கள் வரும்போது அதுக்கு சில ஆல்டர்னேட் ஏதாவது பண்ணும்போது அதில் ஏதாவது குளறுபடி நடந்துருக்கலாம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்துன்ற அந்த பிம்பம் வந்து விழுந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது அவன் வந்து எப்படி இந்த மாதிரி பண்ண முடியும்? இது முழுக்க முழுக்க Aadhav arjuna உள்ள நுழைஞ்ச பிறகு அங்கே வந்து அதிகாரங்கள் வந்து கைமாறுது, சொல்கிறத கேட்கறது கிடையாது, அவங்க மீறி நடந்துக்கிறது. ஜானுக்கும் விஜய்க்கும் அண்டர்ஸ்டாண்டிங் வேற, அது நல்லா தெரியும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வந்து யாரும் வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு கட்டத்தில் வந்து ஜானோட அட்ஜஸ்ட் பண்ணி போயிருந்தாக்கா ஒன்றுமே இல்லை. ஜான் கிட்ட முட்டல் மோதல் வந்தது பிறகுதான் Aadhav arjuna வும் உள்ளே வந்தான். Aadhav arjuna வந்து எப்படிப்பட்ட ஆள் தெரியல, அமாவாசைன்னு சொல்றாங்க. அந்த அமாவாசையை எதிர்கொள்ள முடியல யாரால? புஸ்ஸி ஆனந்தால.
ம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு ஒரு கேஸ் வந்தால யார் சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த சிபிஐல வந்து புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு இருக்கு, யார் சந்தோஷப்பட்டிருப்பாங்க முதல்ல? Aadhav arjuna தான். போட்டம் பத்தியா உன் மேல ஒரு கேஸை போட்டம் பத்தியா அப்படின்றது தான்.
<laughs>
இப்போ புரியுதுங்களா? ஜான் வந்து ஒரு வியூக அமைப்பாளர், அவ்வளோதான். பார்ட்டியில எந்த போஸ்டையும் கிடையாது. சில பேர் தெரியாம சொல்றது என்னன்னு கேட்டா, அவர் வந்து பதவிக்கு ஆசைப்படுறாரு, அவர் இதாக இதுக்காக ஆசைப்படுறாரு, அதுக்காக ஆசைப்படுறாரு. எனக்கு நல்லா தெரியும். பதவிக்கு போஸ்டிங்லாம் இன்னும் சொல்ல போனால் ஃப்ரேம்லேயே கிடையாது. எந்த ஸ்டேஜில் எந்த விஜய் கூட இருக்கிற ஒரே ஒரு ஃபோட்டோவை காட்டுங்க, அது கிடையவே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும் எனக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து கேட்டால் பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து சீன் போட்டது, ஸ்டேஜ்லேயே உட்கார வச்சு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜானுக்கு உடன்பாடு இருக்காது. ஆனால் ஆதவ் அர்ஜுனோட வந்து விருப்பம், ஏன்னா கட்சிக்கு செலவு பண்ணுறான், அப்போ அவனுக்கு அந்த அந்த பிளேஸை கொடுக்கணும்ல. கட்சிக்காக வந்து மாநாட்டுக்கு செலவு பண்ணுறான், ஒரு இழிச்சவாயன், நல்ல ஒரு இழிச்சவாயன். அவனை பொறுத்த வரைக்கும் கேட்டால் விஜய் இழிச்சவாயன் அவன் நினச்சிருக்கிறான். ஆனால் விஜய் பின்னாடி இருக்கிற ஜான் நினைக்கிறான் கட்சிக்காக செலவு பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ஒரு இழிச்சவாயன் கிடைச்சிருக்கிறான், எல்லாம் கொள்ளடிச்ச போனான், செலவு பண்ணுறான், பண்ணட்டும் அப்படின்னு விட்றான். இதுதான் நடக்குது அங்கே. ஸோ அதனால் பிரசாந்த் கிஷோர் பொறுத்த வரைக்கும் இனிமேல் வந்து தமிழ்நாட்டு பக்கமே காலை வைக்க முடியாது.
செல்லா காசாயிட்டாரு.
எது அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. தமிழ்நாட்டில் காலை வைக்க முடியாது. நான் வியூகம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு இந்தியாவில் எந்த மூலையிலும் போயிட்டு நீங்கள் வாங்க நான் வியூகம் அமைக்கிறேன்னு சொன்னால், ஐயா போதும் ஐயா, நீங்கள் ஏற்கனவே வியூகம் அமைச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆயிட்டீங்க, விட்டுருங்கன்னுவாங்க. ஸோ இதெல்லாம் உணராமல் வந்து அரசியல் கட்சி தொடங்கலை. ஆனால் ஒரு தோல்வி இந்த அளவுக்கு தோல்வியாகும்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ உழைப்பு கொட்டி மூவாயிரம் கிலோமீட்டர் ஐயாயிரம் கிராமங்களில் காலை வச்சு அங்கே ஒன்றுமே நடக்கலை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா வியூகம். இப்போ நான் ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை பிஜேபி வந்து பிஜேபியும் வந்து பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமாரும் சேர்ந்து இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கூட பேசிக்கிட்டு ஒரு வேளை வந்து நீ ஓட்டை பிரிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி கூட இங்கே ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று இருந்தது இல்லை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அது எப்படி வந்து வாக்குகளை பிரிக்கிறதுக்காக கூட ஒரு வேளை வந்து பிரசாந்த் கிஷோரை பயன்படுத்தினாங்களான்ற அந்த கேள்வி கூட இருக்கு. ஆனால் அப்படியே பயன்படுத்த கூட பார்த்தா இவ்வளோ பெரிய டிசாஸ்டர் வந்து தோல்வி வரும்னு சொல்லி எதிர்பார்த்துருக்க மாட்டார். ஒருவேளை அப்படி இருந்தால் கூட நீ தனித்தே நில்லு, நீ கொஞ்சம் ஓட்டை பிரி, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் இவ்வளோ பெரிய தோல்வி வரும்னு பிரசாந்த் கிஷோரை எதிர்பார்த்துருக்க மாட்டார். இப்போ முதல் கட்டமாக வந்து என்னன்னா, நம்ம அச்சமெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏன் எலெக்ஷனில் ஏதோ சகஜம் தானே, இதுக்கெல்லாம் போய் செத்துட்டா எப்படி? ஏற்கனவே இங்கே இந்த ஒரு அச்சம் வந்து இருக்குது. இது வந்து எதிர்காலத்தில் வந்து விஜய்க்கு ஒரு பெரிய வந்து ஒரு சவால்ன்றதை விட இதை வந்து நான் ஒரு சமிக்ஞை, இது ஒரு சமிக்ஞை. வேட்பாளர் வந்து மரணம், வேட்பாளருடைய மரணம் வந்து அது என்ன மரணம்னா இருக்கட்டும், சூசைடாக இருக்கட்டும், அதிர்ச்சியாக இருக்கட்டும், ஏதோ நான் வந்து வேட்பாளர் மரணம் போது பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இது ஒரு காஷன். ஏன்னு கேட்டிங்கன்னா வேட்பாளர் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப திடகாத்திரமான மன உறுதி கொண்டவங்களும் வந்து விஜய் வந்து செலக்ட் பண்ணணுன்றதுக்கு இது ஒரு ஒரு உதாரணம்.
பார்ப்போம் சார். மிக்க நன்றி.
நன்றி சார்.